இன்னைக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காலிஃப்ளவர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஸ்வீட்டாக பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு காலிஃப்ளவரை வெந்நீரில் மஞ்சள் தூள் போட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இந்த கப் அளவுக்கு அரை கப்பு மைதா மாவு போட்டுக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்குங்க. நல்லா இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றோடு ஒன்று கோட்டா வர வரைக்கும் கிளறி விட்டுக்குங்க. இது மாதிரி பெசரி வச்சுட்டு அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த காலிஃப்ளவரை போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. வெந்ததும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பியாக எல்லாத்தையும் இது மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டு அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டுக்குங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி இந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும். இதை நம்ம வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கினதும் 1 spoon soya sauce, 2 spoon tomato sauce, 2 table spoon அளவுக்கு ஹனி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். கடைசியாக திக்னஸ் கொடுக்கறதுக்காக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை லைட்டாக தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இல்லைன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சும்மா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸுக்கெலாம் கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா கிறிஸ்பியாகவும் ஸ்வீட்டாகவும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.